தராசு முள். கவிஞர் ரா.பூபாலன். ஊருக்கு போகும் அவசரத்தில் கவனக்குறைவாக திறந்தே வைத்துவிட்டு வெளியேறிவிட்ட சாளரத்தின் வழி நுழைந்த பூனைதான் குதறி போட்டிருக்கிறது குளிரூட்டியின் பின்னிருந்த புறாக்குஞ்சுகளை. வீடு திரும்பியவன் பதறியடித்து அழுகிறேன். இரைக்கு கிளம்பிய தாய்ப்பறவை திரும்பும் முன் குருதி படிந்த கூட்டை அவசரமாக அப்புறப்படுத்துகிறேன். செந்நிற வன்மம் கண்களில் ஏற நீண்ட கழியுடன் தேடுகிறேன் அப்பூனையை. பரண்மேல் ஒளிந்திருந்த பூனை மற்றும் அதன் மூன்று குட்டிகளின் கண்களில் அப்பியிருந்தது 2 நாளைய பசி. ஒரு தாய்ப்பறவைக்கும் தாய்ப்பூனைக்கும் இடையில் இப்போது ஊசலாடுகிறேன் நான், கையில் ஒரு நீண்ட கழியுடன்.